Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, தாத்தாவோட வீடை வந்து உடைக்க போகிறாங்க. இப்போது என்னோடய மாமியார் வந்து மந்த்லி மந்த்லி வந்து நம்ம வந்து குழுவல் சீட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதனால் எப்போவுமே வந்து மாமியார் வந்து காசு எடுக்க மாட்டாங்க. எல்லாருமே எடுத்துகிட்டு வாங்க, மாமியாருக்கு வந்து வேண்டாம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அப்படின்றதுனால இந்த வாட்டி என்ன ஆனாலும் சரி 1 லேக் எடுத்துகிட்டு நம்ம வந்து வீடு ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப இதாகிட்டு தள்ளி போயிட்டே இருக்குது. என்ன பிரச்சனை வந்தாலுமே கொஞ்சம் அதை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் பயமாகவும் இருக்கும், வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. மேபி அது வந்து இந்த மாதத்துலேயும் வரலாம், இல்லை அடுத்த மாதத்துலேயும் வரலாம், அது சொல்ல முடியாதான். அதனால் வந்து வீடு, அதுக்கப்புறம் இடங்கள் எப்படி எந்த இடத்துல வந்து வீடு கட்டணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆளை வந்து அதை பண்ணுவாங்க. அதை பண்ணுறதுக்காக முதல்ல வந்து வீடு வந்து தாத்தாவோட வீடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி கிளியர் பண்ணணும். அந்த இடத்துல நல்லா சரி சமமாக பண்ணி வச்சு அதுக்கப்புறம் குழி தோண்டி அந்த இது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீடு கட்டுறதுக்காக, அது என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி தான் நேற்று சாயங்காலத்துலேருந்து தான் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணோம். முதல்ல நேற்று சாயங்காலம் எப்படி வந்து ஓப்பன் பண்ணாங்கன்னு அதை பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குன்னு நான் உங்ககிட்ட காட்டுறேன்.
இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், என் ஹஸ்பண்ட் வந்து அந்த சீட்டு மேலே எழுந்திரிச்சு நிற்கிறாரு. பட் உண்மையாகவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. குட்டி பையனும் வந்திருந்தான். நேற்று சாயங்காலம் தான் வந்து அவர் ஓப்பன் பண்ணிருந்தாரு. ஏன்னா நிறைய வெயில் இருக்கும்போது எந்த வேலையும் செய்ய முடியாது இல்லையா, அதனால. ஆனாலுமே பரவாயில்ல, அவங்க வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அது வந்து ஓப்பன் பண்ணும்போது சீட்டு எல்லாமே மேலே இருக்கிற சீட்ஸு ஒரு 5 சீட்டு வந்து உடஞ்சி போகிற மாதிரியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு பாதி வந்து மாமியார் வந்து கொஞ்சம் அந்த சீட் எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஹெவியான சீட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கப்புறம் போய் அவங்கக்கிட்ட வந்து எல்லாமே எடுத்தேன். நேற்று சாயங்காலம் எடுத்தது தான், மார்னிங் எடுத்ததும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க, நல்லபடியாக எல்லா வேலையுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளீஸ் நீங்கள் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நிறைய வந்து வீடியோஸில் இருந்து ஏதாவது எனக்கு இன்கம் வந்துச்சுன்னா கூட நான் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியும் வீட்டுக்காக. இது ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு இதனால தான் வந்து கொஞ்சம் இன்கம் வருது. ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தா என்னை மன்னிச்சிக்கோங்க.
மாமியார் வந்து அந்த குழுவு சீட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இதில் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தீர்த்தணுன்னாவே ரொம்ப கஷ்டம். சரி, இப்போ வாங்க மார்னிங்கில் எப்படி இருக்குன்னு பார்க்க வாங்க பார்க்கலாம்.
ஓகே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சமையலுமே செய்யணும். வெயில் இருக்குது, பரவாயில்ல இன்றைக்கி. அதுவும் நிறைய பேர் சொல்லிகிட்டே இருந்தீங்க, வெயில் வெயிலுன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க, தமிழ்நாட்டிலையுமே அதிகமாக தான் இருக்குது, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து எந்த ஒரு இதுலேயுமே நான் சொல்லலை. ஏன்னா இங்கே இருக்கிற சுச்சுவேஷனை வந்து நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதை உங்களுக்கு தப்பாக தோணுச்சுன்னா I'm sorry. இதுக்கு மேலே நான் வந்து ரொம்ப வெயிலாக இருக்குன்னு நான் உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். சரி வாங்க, இப்போ வந்து எவ்வளோ வேலை நடந்திருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன். காலு சுடு, செப்பல் போட்டுக்கிறேன். பாதி தான் எடுத்திருக்கோம். ஏன்னா இன்னுமே அவங்க வீடு கட்டுறதுக்காக ஒரு ஐயர் மாதிரி நம்ம எப்படி ஐயரை கூப்பிட்டுட்டு வந்து எந்த இடத்துல கிச்சன் இருக்கணும், எந்த இடத்துல ரூம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம் இல்லையா? அதனால் வேற ஒருத்தரை தேடிட்டு இருக்காங்களாம். அவங்க வந்து ஜாதகம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்பாவோடது. முடிஞ்சால் அப்பாவோட பேர்லேயே, இந்த வீடு வந்து அப்பாவோட பேரில் தான் இருக்குது. இந்த வீடோட இது வந்து சமையல் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கஷ்டமாகும்ல அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் வச்சுருக்காங்க. மற்ற எல்லாமே இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் ஓப்பன் தான். அதில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே வந்து இன்னுமே அப்படியே தான் இருக்குது. இருங்க உள்ளே போய் காட்டுறேன். ஆனால் சரியான சூடில் வந்து அந்த பைப் எல்லாமே உருகிற மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், எல்லா திங்ஸுமே அப்படியே கிடக்கு. இதை வந்து இன்னைக்கு வந்து என் ஹஸ்பண்ட் போய் கேட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த திங்ஸ் எல்லாமே எடுக்கணும். எப்படி இருந்தாலும் நெல் வந்து எடுத்து தான் ஆகணுமா. வெயிலில் வந்து இருந்துச்சு அப்படின்னா வந்து நெல் வந்து அதுக்கப்புறம் பச்சரிசிக்கு நம்ம பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது ஒழுங்காக வராது அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, பழைய இது வந்து இருக்குது பாருங்கள், குக்கர் அதெல்லாமே இப்போ வந்து போடணும். போட்டு புதுசாக வாங்குற மாதிரி தான் பிளானிங் பண்ணியிருக்கோம். ஐயோப்பா சுடுது, இந்த சேர் மேலே கையை வைக்கிறேன் அப்படியே சுடுது. இந்த சீட்டு எல்லாமே பாதி உடஞ்சி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோ நாளோ இருக்கோ என்னன்னு தெரியல. சீட்டை வந்து எடுக்கும்போது ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சு. கீழே இருக்கிற நாலு வந்து கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. சாமி பாருங்கள், எப்போதும் போல் விளக்கேற்றி முடிச்சாச்சு. இப்போ வந்து இன்றைக்கி நான் வந்து சமைக்க போகிறேன். அதுவும் என்ன சமைக்க போகிறேன் அப்படின்னா கருவாட்டு, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் பெரிய அவரைக்காய், அதுக்கப்புறம் வந்து புடலங்காய், அதெல்லாம் வச்சு அந்த பசலைக்கீரைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை தண்டு அந்த கீரையும் வச்சு இன்றைக்கி வந்து ஒரு எப்படின்னா கிரேவி மாதிரி தான். ஏன்னா தனி சாப்பாடு சாப்பிடுவாங்க அது அப்படின்றதுனால கிரேவி மாதிரி தான் வந்து செய்ய போகிறாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். முதல்ல வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணிடலாம். வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இங்கே பாருங்கள். எப்போதும் போல தான் சீரகம், அதுக்கப்புறம் கடுகு. இதில் வந்து இஞ்சி போட மாட்டாங்க, வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டிருக்கோம். போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து காய்கறி எல்லாமே கழுவி எடுத்து வச்சுருக்கேன் பார்த்துங்க. இதெல்லாமே கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து அந்த பசலைக்கீரை தனியாக எடுத்து வச்சுருக்கேன், கொத்தமல்லியும் தனியாக இருக்குது. இதில் வந்து இறால் கருவாடு இருக்குது பார்த்துங்க பாருங்கள். இதை வச்சு தான் நம்ம வந்து சமையல் பண்ண போகிறோம். இப்போ வந்து வாணலை வந்து கழுவணும், அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன் இருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் விட்டு இறால் இருக்குது பார்த்தீங்களா, இறால் கருவாடு, அதை வந்து ஆயில் போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கினா போதும். இப்போ வந்து வாணலில் வந்து ஆயில் விட்டுருக்கேன். இப்போ வந்து இந்த நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் பார்த்தீங்களா, இது வந்து பஞ்சு புட்டணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் வந்து சீரகம், சோம்பு, கருப்பு சீரகம், வெந்தயம், கடுகு அந்த மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு ஸ்பூன் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஆயில் காஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா இதை வந்து வெடிக்கட்டும். பாருங்கள், நல்லா வெடிச்சிட்ருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து 2-3 வாட்டி வாஷ் பண்ணியிருக்கேன். இதை வந்து எடுத்து போட்டுக்கலாம். இப்போது காய்கறிகள் எல்லாமே. அடேங்கப்பா. நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலா வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வெறும் மஞ்சள் தூள் மட்டும் போட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு, காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மசாலாலே அரைச்சிக்கலாம். எனக்கு மிளகாத்தூள் இருக்குல்ல, அதனால நான் வந்து காரம் அரைச்சிக்கல. இப்போ வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஹல்தி மஞ்சள் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் கூட. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே உடம்பு அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போகாது இங்கே இந்த மாதிரி சாப்பிட்டு. ஓகே, இதை நல்லா வேகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். முதல்ல வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இறால் வந்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பசலைக்கீரையும் நான் போட்டுக்கிட்டேன் இதுலேயே. இப்போ வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா லாஸ்ட்டில் நம்ம போட்டுக்கலாம். அதிகமாக ஆயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. ஓகே, இது வந்து இன்னும் நல்லாவே குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வந்து ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் தண்ணியை வந்து நல்லா இது பண்ணிடலாம். கொஞ்சம் அதிகமாக தண்ணி இருக்குல்ல, அந்த கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மட்டும் வற்றட்டும். நான் வந்து வேகலை இல்லையா, அதனால் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு தட்டு மூடி இருந்தேன். இப்போ வந்து கொத்தமல்லியை வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டுடலாம். கொத்தமல்லியை போட்டுட்டேன். இதை வந்து நல்லா தண்ணி மட்டும் வற்றட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான்.
எப்படி இருக்குது பாருங்களேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலா வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதில் வெறும் மஞ்சள் தூள் மட்டும் போட்டு நல்லா வந்து வேக வைக்கணும். வேக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டு, காரம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து மசாலாலே அரைச்சிக்கலாம். எனக்கு மிளகாத்தூள் இருக்குல்ல, அதனால நான் வந்து காரம் அரைச்சிக்கல. இப்போ வந்து மிளகாத்தூள், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து ஹலதி மஞ்சள் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட் கூட. இங்கே இருக்கிற எல்லாருக்குமே உடம்பு அந்த அளவுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போகாது இங்கே இந்த மாதிரி சாப்பிட்டு. ஓகே, இதை நல்லா வேகட்டும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். முதல்ல வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற இறால் வந்து இதில் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பசலைக்கீரையும் நான் போட்டுக்கிட்டேன் இதுலேயே. இப்போ வந்து உப்பு வந்து போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா லாஸ்ட்டில் நம்ம போட்டுக்கலாம். அதிகமாக ஆயிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. ஓகே, இது வந்து இன்னும் நல்லாவே குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். செம்மையான வெயில், ஸ்டிக்கரே விழுந்துருச்சு. அது இல்லாமல் மாமியாரும் என் ஹஸ்பண்டும் வந்து வயலுக்கு போயிருக்காங்க. ரொம்ப இதுவாக இருக்கும், வந்ததுமே ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. அதனால் நான் வந்து ஒரு 3 ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். அதோட ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், அதுக்கப்புறம் ஜல்ஜீரா ஃப்ளேவர், அதுக்கப்புறம் இது வந்து ஆரஞ்சு. எனக்கு வந்து ஸ்ட்ராபெரி தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஒன்று நான் சாப்பிட்டுட்டு மாமியாருக்காகவும் ஹஸ்பண்டுக்காகவும் வச்சிடறேன். அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவுக்காகவும் வச்சுருப்பேன். அப்பா வந்து வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க வரதுக்கு கிட்டத்தட்ட 9 மணி ஆகிடும். ஸோ அதனால் அவர் நைட்டில் வரும்போது சாப்பிட மாட்டாங்க. சீக்கிரமாகவே காலையில் 6 மணிக்கு அந்த மாதிரி எழுந்திரிச்சு போகும்போது அந்த டைமில் சாப்பிடும்போது ரொம்ப இதாகிடும். ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சாவும் இந்த வெயிலுக்கு தண்ணி தான் ஆகிடுது. ஸோ அதனால் இப்போ வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் இது ரெண்டு சாப்பிட்லாம். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். அதுவும் என் ஹஸ்பண்ட் வயலுக்கு போயிட்டு எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி ஐஸ்கிரீம் இருக்குது வாங்கிக்கோ, உனக்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. Vanilla flavour. Okay, நான் வந்து சாப்பிட போகிறேன்.
இப்போ நானும் என் ஹஸ்பண்ட் தான் சாப்பிட்டுட்ருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Okay, bye bye.